ஆபத்து ஐயா, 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 உன் நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
கொலையா இந்த நாட்டிலா?
ஆமாய்யா,
டேய் பயலே,
ஆமாய்யா.
இந்த பெண்ணை எங்க பார்த்த போல் தெரிகிறதே,
என்ன கேசுன்னே தெரியலையே.
யாரு பாரு. ஐயோ,
அம்மால வைக்க போற கேசு
டேய், இந்த பொண்ணை என்ன கட்டியலாமா?
காரணமா தான் தூக்கி வந்துக்கிறான்.
டேய், பயமா இருக்குடா எனக்கு.
பயப்படாத, நான் இருக்கிறேன்.
அப்படியா? கொலையா?
நடந்தது என்ன?
ஐயா, கொலை ஐயா,
கொலை,
என்னுடைய நாட்டினை, என்னுடைய நாட்டினை,
கொலை, மாபெரும் கொலை ஐயா, மாபெரும் கொலை ஐயா.
மாபெரும் கொலை நடந்திருக்கிறதா?
கொலையா?
மாபெரும் கொலை.
இந்த மையந்திராபுரி நாட்டினை கொலை நடந்திருக்கிறதா?
கொலை என்றால், ஏய், கொலை என்றால் என் கொலையை நடுக்குகிறது.
நடுங்காதா பின்ன?
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ.
அமைதியாயிரு.
அப்பா, என்னுடைய ஆட்சினை, என்னுடைய நாட்டினை கொலையா, கொள்ளையா, கற்பழிப்பா?
ஆமாய்யா, ஆமாய்யா.
ஏய்,
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
ஏழை பெண்ணை யார் அவன்?
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்,
யார் என்று எனக்கு சொன்னால் உனக்கு தெரியுமா? அந்த கொலைகாரன் யார் என்பது உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அப்படி என்னிடத்திலே சொன்னால் உனக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
கணம் கோட்டான் அவர்களே,
நான் கோட்டார் அவர்களே,
இதற்கு சரியான சீதபேதியா?
எதனா வாங்கி வந்து கொடுத்துறா. நீதிபதி அவர்களே,
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
யாரா
யார்
சொல்ற, கொலை செய்தது யார்?
பார்க்கிறேன்.
யார் யார் அவன்?
யார் யார்?
ஆனா யார் அவன் சொல்றான்?
நம்மள கொலை பண்ணிடுவாங்க பொழுது. கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலைகாரன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைஞ்சது போல இருக்கும்.
அப்படியா?
மன்னா, இந்த ஏழை பெண்ணை கதற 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 கற்பழிச்சு கொலை செய்த குற்றவாளி யார் தெரியுமா?
ஏய்,
யார் அவன்?
கொலைகாரன் யாரா?
கொலைகாரன் யார் என்று உனக்கு தெரியுமாடோ?
உண்மைய சொன்னா இவன் குத்துவான் பழுகுது, சொல்லலன்னா அவங்க குத்துவாங்க பழுகுது.
சொல்
எவனோ குத்தனா, எவ்வளோ செத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பா.
கொலைகாரன் யார் சொல்லு?
ஐயோ குத்துறாண்டி, ஐயோ முறுக்குறாண்டி அம்மா.
சொல்லு, யார்
மன்னா, கொலை செய்தது யார்?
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 கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
ஓடிப்போ.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
செய்தவன் எந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
ஆமா ஐயா. கற்பழித்து கொலை செய்த இந்த கொடியவன் யார் தெரியுமா?
யார்?
உன் நாட்டு அமைச்சர் கருணாகதான்.
இல்லை, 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 இல்லை.
அம்மால பாடு கூட மாட்டிக்கலாம்.
இந்த கொலையை நான் செய்யவில்லை. இவன் ஒரு வேலையில வெட்டி போய என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். மன்னா, கொலைகாரன் நான் அல்ல, தீர விசாரிகள் இவனை.
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் வந்தான்.
நிறுத்தி ஒரு ஏழை எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு.
அம்மா,
வந்தது இல்லாமல் என் நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் என்று உரைக்கின்றாயே, கொலைகாரன் என்று உரைத்து உடைய நாக்கை துண்டித்திருக்க வேண்டும்.
ஐயோ
போத நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா?
எனக்கு என்னவோ அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
அம்மால கோய்தா
எத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன் அப்பா.
இல்லை மன்னா, இல்லை இல்லை, இந்த கொலையை நான் செய்யவில்லை. இந்த பெண் யாருன்றே எனக்கு தெரியாது. ஏன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நான் எப்படிப்பட்டவன் என்று? மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி சாட்சியாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
அப்பையா காக்கா அறக்கும்.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே. ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே. கையெல்லாம் ஒத்துதுடா டேய்.
உள்ள ஒரு கட்டிங்க வச்சுக்கணும், குடிக்கிறியா?
யாரவன்?
தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டி மேலே பூமாதேவி காலை கலப்புங்கிறா.
ஐயோ, பயமா இருக்குடா டேய். மாத்தி சொல்லிட்டேனே.
தோலை உரிப்பாங்க, வாங்கிக்கணுமா?
டேய், இங்க பையன் டேய்,
வர வாடா பாதே, உன்னை நம்பி வந்த பாரு.
போடா பின்னால போடா ஜெகன்.
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, எப்படி அம்மா?
ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவி கொடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணிகாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
அமைதியாக இருக்க வேண்டிய நீ சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
இப்பொழுதுதான் பட்டப்படி முடித்துவிட்டு தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக. பெரியவர் நாங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது. நீ தலை இருக்க
வாலு ஆடக்கூடாது.
உண்மை.
அந்த கொலைகாரன் யார் என்று இதற்கு மேல் தான் நான் தேட போகிறேன்.
போதும் வார்த்தைகள். அமைச்சரே, இது என்னுடைய நாடு. என் தந்தை இந்நாட்டுக்கு மன்னர், நான் இந்நாட்டு இளவரசி. இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும், ஏன் அனைத்து தகுதிகளும் எனக்குண்டு. அதை சொல்வதற்கு நீ யார்?
நாட்டு அமைச்சனா?
வாயை மூடும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவருக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
மகளே,
தண்டனை எனக்கா?
கண்டிப்பாக
ஆமா.
பாப்பா வா, அடிக்க போறாங்க வா.
வழங்குகிறேன் அம்மா. உண்மையான குற்றவாளி யார் என்று தெரிந்தால் கண்டிப்பாக தண்டனை வழங்குகிறேன். அப்பா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம்.
ஏன் சிரிக்கிறான்? ஏன் சிரிக்கிறான்?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம் பத்தாமரை குளம்.
அம்மா பொற்று அமரை குளம் பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான்.
பயமா இருக்குடா டேய். ஐயோ
வேணாம் எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
டேய், அது சுத்தமா டீசலே கிடையாது.
ஜெயராவது இருக்குதா இல்லையா? அதுல எதனா புழுடா பாடு.
சமாளிக்கிறேன். டேய், கொலை நடந்த இடம்
பட்டாமரை பட்டாமரை குளம்.
அந்த பொத்தாமரை கொலை. நம் நாட்டிற்கு தண்ணீர் பஞ்சம் அதிகம்.
உண்மை
பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
இது, மறுக்கப்படாத உண்மை இது.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
கொலை செய்திருந்தால் உண்மைதானே?
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதுக்கு யாரா சாட்சி?
இந்த கொலைக்கு சாட்சி யார் மன்னா?
சாட்சியா சொல்ல சொல்ல.
இந்த கொலைக்கு சாட்சி உண்டா?
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சி.
யாரா?
இந்த கொலைக்கு சாட்சியா?
அடா மணி பாசு வாயா
ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. ஆண்டவா,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவன் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி,
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கடவுள் ஐயா. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
மன்னவா.
அடவா,
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரி. இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்கள்.
மனம் கல்லாய் மனிதர்களா.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
யாரா மணிப்பாசு வாயா? யார்?
ஐயோ, இந்த கொலைக்கு சாட்சி நான் யார் ஐயா சொல்லுவது?
யாருன்னா சொல்ற?
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா. அந்த கடவுள் தான் சாட்சி. அந்த கடவுள்.
ஏய்
கடவுள் சாட்சியம் கஞ்சிக்கு இல்லாத பையன்.
அட பாவிகளா,
அடமணி பரிசு வாயா.
ஏய், கமான் பேபி. வாங்க.
என்ன சொன்னாவ?
விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்கக்கூடிய அந்த கடவுள் தான் சாட்சியா?
விண்ணையும் மண்ணையும் கட்டிக்க கடவுள் சாட்சியா?
உண்மை.
அந்த கல்லாக இருக்க கடவுள் வந்து சாட்சி சொல்லட்டும்.
நான் தான் கொலைகாரன் என்று
நானே ஒப்புக்கொள்கிறேன்.
இது நடக்கக்கூடிய வேலையா? இது கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவா?
எப்படி வருவா? எப்படி வருவா?
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தானா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார மாட்டுவாங்க தெரியுமா?
வந்தா <laughs>
கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது.
செல்லாது.
கண்ணால் பார்த்த சாட்சி வேண்டும்.
உண்மையான சாட்சி வேண்டாம்,
சொந்தக்காரன் சாட்சி சொன்னா
ஏற்றுக்க முடியாது.
யாருன்னு கேளுங்க.
ஆமா, இருந்து கிடக்கிறாள் இந்த பெண் யார்?
ஐயா ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார் அவள்?
இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா? ஐயா, இப்படி ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா.
ஐயோ சூத்திடா
உன்னுடைய தங்கையா?
என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
எப்பா. ஏய் சூத்தி,
உடன் பிறந்த தங்கச்சியா சுகந்தி?
ஆமாய்யா,
அப்படி என்றால் நீ
நான் உடையா,
அவருடைய அண்ணனா?
உன் பேர்
உன் பெயர் என்ன?
என்னோட பேர் சுந்தர் ஐயா.
சுண்டுலா?
ஏய் சுந்தர ரமணியா,
சுண்டுல்னா ஒரு ஓ நியாய சுந்தர், நியாய சுந்தர்.
சுந்தர்.
ஐயா
சொந்தக்காரன் சாட்சி செல்லாது.
செல்லாது.
என்னது
சாட்சி இல்லாத வழக்கு, சாரிரம் இல்லாத சங்கீதம் ஏற்று சுரக்கா கூற்றுக்கு உதவாது.
வழக்கை சங்கீதம். உண்மை.
உண்மையான சாட்சி இருக்க வேண்டும்.
சபாஸ்.
சாட்சி இல்லாமல் இருப்பதனாலே உன்னுடைய தங்கை எடுத்துக்கொண்டு இந்த நீதிமன்றத்தை விட்டு
வாடா.
ஐயா? ஐயா ஐயா,
போடா. அட கஞ்சிக்கு இல்லாத பையா.
ஓ
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லாதே.
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா ஐயா?
சொந்தக்கார சாட்சி சொன்னா சபை ஏத்துக்காது. உர்ரா சண்முகம் வண்டி போட்டோம்.
ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா. என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் ஐயா. ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சி என்ன செல்லமா வளர்த்தையா, என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தையா, பச்சை மண்ணையா என் தங்கச்சி.
எவனோ சூழி கட்டு போய் கல் எடுத்துரும்.
என் தங்கையின் வாழ்க்கை சீரழித்து கொலை செய்த உன்னாட்டு அமைச்சர் என்று பலமுறை எடுத்துக்கூறியோ. நான் ஒரு ஏழை என்ற காலத்தில் எனக்கு சரியான நீதி வழங்கவில்லையே.
படி.
நான் ஒரு ஏழை என்ற காலத்தால் சரியான நீதி வழங்கவில்லையே ஐயா.
நீதியாவது.
என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா. என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் ஐயா. ஐயா, இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு,
ஐயோ நாடு நாடு.
எப்படிப்பட்ட மன்னலா வாழ்ந்த புண்ணிய பூமி.
ஐயா, ஒரு பசுவின் கட்டுக்காக தன் மகனையா தேர்க்கலில் கொண்டார மனித சோழன்.
சோழ சக்கரவர்த்தி.
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
மகாராணி.
ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தெறிந்தார சிவ சக்கரவர்த்தி.
ஆ
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
ஆ
ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரைய பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல்.
கொடிக்காக பாரி வல்ல.
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா. என் தங்கையின் சாவிற்கு நியாயம் ஐயா. நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் எனக்கு சரியான நீதி கிடைக்கவில்லையே. என் தங்கையை பிரிந்த வேதனையால், என் தங்கையை பிரிந்த சோகத்தால், என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தவிக்கின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி தனிமையில் துடிக்கின்றனோ, அதே போன்று இந்த ஏழை என் வயிறேந்து சாபத்தை தர போறியா, என் வயிறேந்து சாபத்தை தர.
என்னது? எப்பா எப்பா வயிறு சாமம் கொடுக்காதப்பா, தண்ணி குடிச்சிட்டு கொடுப்பா.
சாபமா?
அட பாவி, அட குலப்பையா, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தமிழ் தவிக்கின்றனோ, அதே போன்று உன் நாட்டை இழந்து, உன் நாட்டு மக்கள் இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து, கட்டிய மனைவிழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவாய்.
இறைவா,
இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம். தங்கச்சி.
தூக்குடா உங்க அக்கால அவனை தூக்குடா அவனை.
அப்பா விக்கி.